தாலி கட்டி வந்தவளை தலைக்கு மேல தூக்கி வச்சு தாங்குவானி தங்கமான.
இன்னும் உன் புருஷனை இழுத்துக்கிட்டு ஓடி ஒன்றும் வரல, இல்ல உன் புருஷனை விட்டுட்டு வேற எவன் கூடயும் போகல. நேர்மையா நியாயமா தானே உன் புருஷனுக்கு வாழ்ந்துகிட்டு இருக்க. அப்பேற்பட்ட வாழ்க்கையை விட்டுட்டு நீ எதுக்காகக்கா தெரு தெருவா தெரியணும்? உன் பிள்ளைகளுக்காக நீ போய் அந்த வீட்டுல இரு. நீ யாருங்கிறத காட்டு. நியாயமாவும் உண்மையாவும் இருக்கிற பொம்பளைய எதுக்காகக்கா ஓடி ஒளியணும்? நம்ம யாருன்னு மத்தவங்களுக்கு இல்ல, நம்ம புருஷங்களுக்கு முதல்ல காட்டணும்க்கா. அப்புறமா தான் ஊருக்கு காட்டணும்.
ஆமாட்டி நெடுவழி, நீ சொல்றதும் சரிதாண்டி. இத்தனை காலமும் கட்டுன புருஷன் இருக்கான் கட்டுன புருஷன் இருக்கான்னு அவங்கள நம்பி அவங்க காலடியில கிடந்ததுக்கு வச்சாங்கடி பெரிய ஆப்பு. இனிமேலும் அந்த மாதிரி ஒரு கோலத்தனமான வாழ்க்கைய வாழக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். யாரா இருந்தாலும் என்னைக்கா இருந்தாலும் ஏதோ ஒரு இடத்துல ஒரு சொல்லு வர தாண்டி செய்யுது. கட்டுன புருஷனையும் பெத்த பிள்ளைகளையும் ஒரு காலத்திலையும் நம்ப கூடாது. பொம்பளையில இருந்தாலும் நம்ம கையிலேன்னு 10 காசு சம்பாதிக்கணும்னு இப்ப தாண்டி எனக்கு புரியுது. கண்டிப்பா நம்மளும் நல்ல நிலைமைக்கு வருவோம். நம்மள தேடி அவங்கள வர வைக்கணும்.
அப்படி சொல்லுக்கா, அப்படி சொல்லுக்கா, அப்படி சொல்லுக்கா. சூப்பர்க்கா, சூப்பர்க்கா. இனிமேதாக்கா அன்னக்கிளி ஆட்டத்தோட ஆரம்பம்னா என்னன்னு இனிமேதாக்கா தெரிய போகுது.
அப்புறம் ஏன் அன்னக்கிளிக்கா மரத்தடியில உட்காந்துக்கிட்டு? வாங்க கிளம்பலாம்.
என்ன வாசலே நிக்கிற? உன் வீட்டுக்குள்ள நீ வர்றதுக்கு எதுக்கு இம்புடு தயக்கம்? அட உள்ள வாக்கா. எட்டி கூட்டிட்டு வாங்க அம்மாவை. அக்கா இங்க பாரு, இங்க பாரு.
சொல்லிட்டு நெடுவாளி.
இங்க பாருக்கா, ஊருக்கே புத்திமதி சொல்றவனி உனக்கு நான் சொல்லணும்னு அவசியம் இல்ல. நம்ம கவலைப்பட்டு கண்ணீர் விட்ட காலமெல்லாம் போதும். இனிமே எதுக்காகவும் யாருக்காகவும் கவலைப்படக்கூடாது. இது உன் வீடு, உன் பிள்ளைய, உன் குடும்பம். நீ பாட்டுக்கு இரு. நாளைக்கு காலையில விடியிற பொழுது நல்ல பொழுதா விடியட்டும். நம்ம எப்படி இட்லி கடையை ஆரம்பிச்சு அமோகமா வர்றோம்ங்கிறத மட்டும் பார்க்கணும். அதை மட்டும் யோசிக்கணும். வேற எதை பத்தி யோசிக்க கூடாது, சரியா?
சரிட்டி நெடுவாளி. அக்கா, காலையில இருந்து நீங்களும் சாப்பிடல, பிள்ளைங்களும் சாப்பிட்டுக்க மாட்டாளுங்க. நான் வேணும்னா வீட்ல ஏதாவது சமைச்சு எடுத்துட்டு வந்து தரட்டுமா?
ஆமாக்கா, நான் அதை மறந்துட்டேன் பத்தியா. பாவம் பசியோட இருப்பில, அதனால தானே மயங்கி கிடந்த. நான் வேணும்னா என் வீட்டுல ஏதாவது செஞ்சு எடுத்துட்டு வருவாக்கா. எங்க அத்தைகளை வீட்டை சொன்னோம்னா செத்த இடத்துல செஞ்சிருவேன்.
இல்லடி நெடுவாளி, சாப்பாடெல்லாம் ஒண்ணு வேணாம். காலையில ஆக்குன சோறு அப்படியே இருக்கு. புளிக்குழம்பு தாம்மா வச்சுட்டு போனேன். பிள்ளைகளுக்கு போட்டு கொடுக்கத்தே முடியல. சூடு பண்ணி சாப்பிட்டுக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. யாரும் சிரமப்படாது எம்டி. அக்கா, அதெல்லாம் ஒரு சிரமமும் இல்ல. என்ன சிரமப்பட போறோம்? காலையில வச்சது நல்லா இருக்கா என்னன்னு தெரியல. நான் வேணும்னா 2 இட்லி ஊத்தி எடுத்துட்டு வரேன்க்கா. இல்லடி மாடனு, சாம்பார்னா கூட சளைச்சு போயிருக்கேன். புளிக்குழம்பு தானே, தேங்காய்லாம் அரைச்சு ஊத்தாம தான் வச்சேன். சூடு ஒண்ணுனா சாப்பிட்டுக்கறலாமா, நீங்க சிரமப்படாதீங்க.
சரிக்கா, அப்ப நீனும் சாப்பிட்டுக்க, பிள்ளைகளுக்கும் போட்டு கொடு. சாப்பிடாம பட்டினியா படுக்க கூடாது, சரியா? மாமா வந்தாலும் அவர்கிட்ட எந்த வார்த்தையும் வச்சுக்கிறாத. நீ பாட்டுக்கு பிள்ளைகளை பார்க்க, குட்டியை பார்க்க, உன் வீட்டு வேலையை பார்க்கணும். நீ பாட்டுக்கு இரு. அவருக்கு நீ ஆக்கி வைக்கணும் கூட அவசியம் இல்லை. அவர் தான் எல்லாத்தையும் கொண்டு போய் ஆத்தா வீட்டுல கொடுத்துட்டு வராருல, அங்கேயே போய் சாப்பிட்டுக்கிறட்டேன். ஒரு 4 நாளைக்கு நாளும் காய போட்டா தாக்கா அருமை தெரியும். பொண்டாட்டி என்ன கொஞ்சம் கூட இது இல்லாம தானே திரியிறாங்க.
பொண்டாட்டிய ஆயுதத்தை கையில் எடுத்தா என்ன நிலைமை ஆகும்னு அவங்களுக்கும் புரியணும்ல. கொஞ்சமாவது புரிய வைப்போம்.
சரிம்மா, இனிமே நான் எதுக்கும் உட்காந்து அழுக போறதில்ல. எதுவானாலும் பாத்துக்கலாங்கிற தைரியத்தோட தான் வந்திருக்கேன்.
அப்படி சொல்லுக்கா. வார்த்தையில உண்மையும் நெஞ்சில தைரியமும் இருந்துச்சுன்னா எதை வேணாலும் சாதிக்கலாம். நம்ம எதுக்கு அழுதுகிட்டு மூலையிலேயே முடங்கி கிடக்கனே? இனிமே எதா இருந்தாலும் பாத்துக்கோங்கிற தில்லு வந்துருச்சுல. இந்த தில்லு உன்னை எங்கேயோ கொண்டு போக போகுது பாரு. நீ பிள்ளைங்களை பாத்துக்கிட்டே அதுகளுக்கு சோறை போட்டு கொடு. பாவம் மூஞ்சி மோரெல்லாம் வாடி போய் கிடக்காளுக.
ஆமா நிக்கிலிக்கா, ஆம்பளைங்க நாலு இடத்துக்கு போறவங்க வர்றவங்க எங்கேயோ போய் வயிற்று நரைச்சிட்டு வந்துருவாங்க. ஆனா நம்ம அப்படி இல்லைல. நம்ம எதையாவது நினைச்சுக்கிட்டு நடந்ததையே போட்டு புலம்பிக்கிட்டு இந்த மூலையில உட்காந்து மூக்க சிந்திட்டு இருக்கிறதுனால எதுவும் மாற போறதில்ல. வயிற்றுக்கு துரோகம் பண்ணாம ஒழுங்கா சாப்பிடுங்க. நிம்மி, பிங்கு, அம்மாவையும் சாப்பிட சொல்லுங்கடி. சரிங்க அத்தை.
சரிக்கா, அப்ப நாங்க கிளம்புறோம். காலையில பாப்பா என்ன?
சரிம்மா.
இப்படி மூஞ்சிய உம்முன்னு வச்சிருக்காத, கொஞ்சமாவது சிரி. அப்பதானே நாங்களும் தெம்பா போக முடியும்.
சரிட்டி நெடுவாளி.
Very good very good. நம்ம நல்லா இருக்கக்கூடாது, நம்மளை வாரி விடணும், நம்ம குடியை எப்படி கெடுக்கிறது, நம்ம வளர்ச்சியை எப்படி தடுக்கிறது, இவங்க நல்லா இருக்காங்களே ஏன் இப்படி இருக்காங்க இப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் நம்ம கொடுக்குற முதல் பதிலடி நம்மளோட சிரிப்புத்தேன். அதை என்னைக்கு நம்ம கிட்ட இருந்து யாராலையும் பறிச்சுட்டு போக முடியாத அளவுக்கு கெத்தா இருக்கணும். அப்படி இருந்துட்டோம்னு வச்சுக்க, யாராலையும் எவனாலையும் நம்மளை அசைச்சுக்கவே முடியாது. ஓகே ரைட்டா?
ரைட்டு தான், ரைட்டு தாண்டி நெடுவாளி.
உன்னால் முடியாதென்று ஊரே சொல்லும் நம்பாதே, பொய் பரிதாபம் காட்டும்.
லைலா, எட்டி லைலா. என்னம்மா? அடி இந்த வெத்தலை அடிக்கிற உரல சத்தை எடுத்துட்டு வா. இந்த கிழங்க இடிச்சு திம்பம், பல்லுக்கு தொலைய மாட்டேங்குது. என்னம்மா ஏதாவது வேலை சொல்லிக்கிட்டே இருக்க? ஆமா, இதெல்லாம் ஒரு வேலை தாண்டி ஆத்தா உனக்கு. இங்கிட்டு கிடக்கிறத அங்கிட்டு எடுத்து போடாம என்னன்னு தான் ஒரு பொம்பளை வீட்டுல இருக்கிறது. கொண்ட அந்த உரலை, இந்த கிழங்க சத்தை இடிச்சு திண்டு வாப்போம். உனக்கு தான் பல்லுக்கு தொழிய மாட்டேங்குதுல, அப்புறம் எதுக்கு தேவையில்லாத வேலை பாக்குற? திங்க முடிஞ்சதை திண்டுட்டு பேசாம இருக்க வேண்டியதானே. இதை இடிச்சு அப்படி திங்கணுமா? அடியில பல்லுக்கு தொழிய மாட்டேங்குதேன்னு பணங்களங்கெல்லாம் விட முடியுமா? ஏதோ ஆசை கோளாறுக்கு நசுக்கி அடிச்சனாலும் வாயில போடுறேன்டி. ஆமா, சொன்னாலும் கேட்டு தொலைய மாட்டேன். அப்புறம் வயிற்றுக்கு ஒத்துக்கலைன்னு வயித்தால ஓடுதுன்னு கெட என்னாலெல்லாம் பார்க்க முடியாதம்மா. ஆமா, நீ பார்த்து கிழிக்கிறது ரெண்டு வட்டுத்தான் போகுது போடி அத்தா. அம்மா, இந்த வருஷம் பணம் விதை நிறைய தானே போட்டிருக்க. இவ்வளவு கிழங்க வச்சு என்னம்மா பண்ண போற? அள்ளி கொண்டு போய் சந்தையில வித்துட்டு வரலாம்ல, காசாவது பார்க்கலாம். எல்லாத்தையுமா அவிச்சு திங்க போறோம். வித்துட்டு தான் வரலாம், யாரு மாட்டோம்னு சொன்னா. ஆனா புடுங்கணுமே, நறுங்க வலிக்க உட்காந்து புடுங்கிறதுக்கு ஆள் இல்லாம தான் உட்காந்துருக்கேன். அதுக்கு ஒரு ஆளை விட்டோம்னா அது 100 200 கேட்க மாட்டேன். அந்த காசு தான் அந்த கிழங்கு விற்கிற காசும் வரும். இதுக்கு எதுக்கு ஒரு ஆளை விட்டமேனு போட்டிருக்கேன். நினைவு தோன்ற அன்னைக்கு புடுங்கி ரெண்டு சுட்டு திம்போம், இல்லை அவிச்சு தின்னுட்டு போவாங்களுதே இல்லை. இதை போட்டுக்கிட்டு சந்தைக்கு கொண்டு போக வேண்டியதேன். சந்தைக்கு நம்ம ராம்நாட்டு சந்தையில போய் பாரு, ஒரு கிழங்கு ஒண்ணு 10 ரூபாய்க்கு விற்கிறாளுக. நம்ம எதுக்கு இம்புட்டையும் போட்டுக்கிட்டு வீணாக்கணும்? உன்னால முடியலன்னா சொல்லு, நான் புடுங்கி கொண்டு போறேன். ஆனா வித்துட்டு வந்தேன்னா காசு வாங்கக்கூடாது, எல்லாத்தையும் நான் தான் வச்சுக்கிருவேன். அதானே கேட்டேன், காசு நாத்தேன் சாசு மாதிரி அலைவியே. உன் ஒன்னங்காரன் வந்தான்னா புடுங்கி தர சொல்றேன், கொண்டு போய் வித்துட்டு வா. நீ என்னத்த புடுங்கிக்கிட்டு கிடந்த?
ஐயோ அம்மா, அண்ணன் சொல்லவும் தாம்மா ஞாபகம் வருது, இதை சொல்ல மறந்துட்டேன் பத்தியா. என்னடி என்ன சொல்ல? உன் அருமை பிள்ளையும் உன் ஆசை மருமகளுக்கும் ஏதோ சண்டையாம். அந்த அன்னக்கிளி வீட்டை விட்டு வெளியில போயிட்டாலாமா. பிள்ளைங்க ரெண்டும் தெரு தெருவா தேடிக்கிட்டு இருக்குங்கன்னு கேள்விப்பட்டேன். அடி போடி போக்கத்தவளே, இவளுக்கு என்ன என்னத்தையாவது உளறிக்கிட்டு கிடப்பா. அம்மா நான் ஒன்னும் உளறலாம் இல்ல, டவுசர் பொண்டாட்டி குப்பமாவும் மொட்டைக்கராத்தாவும் பேசிட்டு இருந்ததை கேட்டுட்டு தான் வந்து சொல்றேன். ஆமா போ, எல்லாரும் உன்னைய மாதிரியும் உன் புருஷன் மாதிரியா இருப்பாங்க. அவ புருஷனை ஒரு இடத்துல விட்டு கொடுக்க மாட்டா, புருஷனும் பொண்டாட்டியும் சண்டை விட்டுக்கிறாங்களாம். போடி போக்கத்தவளே. லூஸ் அம்மா, நானும் உன்ன மாதிரி தான் நினைச்சேன். அவங்களுக்குள்ள சண்டை வராது, ஆனா உன்னால சண்டை வரும்ல. என்னடி சொல்ற? அதானே பார்த்தேன், இப்ப மட்டும் நல்ல காதை கொண்டுட்டு வருவியே. ஏய், என்னால எதுக்குடி அவங்களுக்குள்ள சண்டை வரப்போகுது? நான் என்ன செஞ்சேன்? நானே என் விதியை நொந்து வெந்து போய் உட்கார்ந்துருக்கேன். இப்பதான் சண்டை வருதாம்ல சண்டை. அம்மா, வட்டிக்காரனுக்கு 40,000 வட்டி பணம் யார்கிட்ட இருந்து வாங்கி கொடுத்த? உன் மயன் கொடுத்த காசு தானே? நீ கேட்ட உடனே ஓடி போய் எடுத்துட்டு வந்து கொடுத்தது எந்த காசு தெரியுமா? அந்த அன்னக்கிளி மாடு வாங்க வச்சிருந்த காசு. அவ மாட்டையே மகாலட்சுமி மாதிரி வச்சிருந்து சீன் போடுவா. அந்த காசை போய் எடுத்துட்டு வந்தா சும்மா விடுவாளா? என்னடி சொல்ற? மாடு வாங்க வச்சிருந்ததையா கொண்டு வந்தேன்? என்கிட்ட இதெல்லாம் ஒண்ணுமே சொல்லலையே. சொன்னா மட்டும் ஐயோ வேணாம்ப்பா மாடு வாங்க வச்சிருந்த காசுன்னு திருப்பியா கொடுத்து விட போற? அது கிடையாதுல்ல. அடியே நெசமா சொல்லுடி, இதனாலதான் சண்டையா? அட நான் என்ன இல்லாததையும் பொல்லாததையுமா சொல்றேன்? அதுவும் அவ விஷயத்துல எல்லாத்தையும் தீர தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்து சொல்றேன். அவ மாடு வாங்க வச்சிருந்த காசை எடுத்து கொடுத்ததுனாலதான் இங்க அவ்வளவு சண்டை கட்டி ஏறி இருக்கா. இல்லைன்னா வீட்டை விட்டு வெளியில போவாளா சொல்லு? அதனாலதான் இந்த பயல 2 நாளா ஆளை காணோமோ. இதுக்கு எதுக்குமா நீ ஃபீல் பண்ற? எல்லாம் நமக்கு நல்லது தானே. ஏய், இதுல நமக்கு என்ன நல்லது இருக்கு? பொண்டாட்டிக்காரி மூஞ்சியை திருப்பிட்டு போனாலே 3 நாளைக்கு சோறு திங்காம பட்டினியா கிடக்குற வண்டி நொன்னங்காரன். இன்னைக்கு அவனுக்கு ஒரு பிரச்சனைனா நம்ம பிரச்சனையை எப்படி அவன் தலையில ஓட்டுக்குருவேன்? போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணும், கம்ப்ளைண்ட்டை கொடுக்கணும், அந்த ஆடுகாலி சிம்பரன் எங்க இருக்கான்னு கண்டுபிடிக்கணும், உன் புருஷனை தூக்கி உள்ள வைக்கணும், நகை பணத்தை எல்லாம் மீட்டு கொடுக்கணும். இந்த வேலையில அவன் எப்படி இறங்குவேன்? அவன் பொண்டாட்டியோட சண்டைனா அதுதானடி அவனுக்கு பெருசா இருக்கேன். ஐயோ ஆமால, உன் மயன் எப்படியும் அந்த பணம் நகையை மீட்டு தந்துருவேன்னு சொன்ன தைரியத்துல தானம்மா நானே உட்கார்ந்துருக்கேன். இப்ப என்னம்மா பண்றது?
அம்மா.
வாப்பா வாப்பா சுப்பிரமணி.
என்னம்மா கிழங்கு திங்கிறீங்களாக்க?
ஆமா ஆமாடா, நம்ம வீட்டுல போட்ட பணம் விதை நல்லா விளைஞ்சிருந்துச்சு. வீட்டுக்கு போகையில நீ 5-6 எடுத்து கொண்டு போய் பிள்ளைகள்கிட்ட கொடு.
ஆ சரிம்மா, அதெல்லாம் இருக்கட்டும். ஸ்டேஷன் வரைக்கும் போயிட்டு வந்தேன். எஸ்ஐ லீவ் முடிஞ்சு இப்போதாம்மா வந்திருக்காரு. எல்லா விவரத்தையும் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக பணத்தையும் நகையவும் மீட்டு கொடுத்துட்றோம்னு சொல்லியிருக்காரு. அதை சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன்.
என்ன நிஜமாவனே சொல்ற? ஸ்டேஷன் போனியா?
ஆமா லைலா, இம்புட்டு நாளும் பொங்கல் லீவா இருந்துச்சு, அதனால தான் நம்மளுக்கு தெரிஞ்ச எஸ்ஐயை பார்க்க முடியல. இப்போ அவர் வந்துட்டோம்னு சொன்னாங்க, அதான் கையோட போய் பார்த்து பேசிட்டு வந்துருவோமேன்னு போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வந்திருக்கம்மா.
சுப்பிரமணி, ரொம்ப நன்றியா சாமி.
என்னம்மா யார்கிட்டயோ சொல்றது மாதிரி நன்றிலாம் சொல்றிய? நம்ம வீட்டு பொருள் காணாம போயிருக்கு, நம்ம தானே என்ன ஏதுன்னு பார்த்து கண்டுபிடிக்கணும்.
இல்லடா, உன் தங்கச்சி சொல்லிக்கிட்டு இருந்தா ஏதோ அன்னக்கிளியோட சண்டை ஓட்டிருக்கோம்னு. இந்த நேரத்துல இங்கிட்ட அலைவியான்னு நினைச்சேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, அதுக்காக இதை விட முடியுமா? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த நகை விஷயத்தை நான் பார்த்துக்கிறேன்.
சுப்பிரமணி, அம்மாவுக்கு காசு கொடுத்ததுக்குத்தான் அன்னக்கிளி கோச்சுக்கிட்டாளையா, அதனாலதான் உங்களுக்குள்ள சண்டை வந்துருச்சா?
அதெல்லாம் உங்களுக்கு யார் சொன்னா அப்படின்னு? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, இது வேற பிரச்சனை.
போய் சொல்லாதடா, அம்மாவுக்கு கொடுத்தோம்னு தானே சண்டை ஓட்டிருக்கா.
ஏம்மா, அவ புரியாம பேசுறதுக்கெல்லாம் நம்ம ஆளாக முடியாது. அதுக்காக நீங்க அடுத்தவங்கிட்ட அசிங்கப்படுறத பார்த்துக்கிட்டு என்னால சும்மாவும் இருக்க முடியாது. ஏன் பெத்த தாய்க்கு ஒண்ணுன்னா நான் வந்து நிக்காம யார் வந்து நிப்பா? அவங்க ஆளுக்களுக்கு ஒண்ணுன்னா அவ போக மாட்டாளா? பொம்பளைகளுக்கு ஒரு நியாயம், ஆம்பளைகளுக்கு ஒரு நியாயம்னு பேசுனா எங்கே போறது?
ஐயா ராசா, இந்த அம்மாவோட மனசு முழுக்க நீ என்னைக்கு நல்லா இருக்கணும், உன் பொண்டாட்டி உள்ளையிலோட நீ சந்தோஷமா இருக்கணும் தாண்டா நான் நினைக்கிறேன். என்னால உன் குடும்பத்துல ஒரு பிரச்சனைன்னு வந்தா என்னால தாங்க முடியாதியா. நான் எப்படியாவது அந்த 40,000 உனக்கு திருப்பி கொடுத்துறேன்டா. கொஞ்சம் அவகாசம் கொடு. விளைச்ச முடிஞ்சிருச்சு, கருது அறுத்துட்டேன்னா நெல்லை வித்துட்டு உனக்கு காசை கொடுத்துட்றேன்.
அம்மா என்ன பேசுறீங்க நீங்க? என்ன யார்கிட்டயோ திருப்பி கொடுத்துறோம் சொல்ற மாதிரி சொல்றீங்களே என்ன? அப்ப அந்த அளவுக்கு என்ன அந்நியமா பார்க்க ஆரம்பிச்சிட்டீல்ல?
ஏலே, ஆயிரந்தேன் பெத்தவளுக்கு புள்ள இல்லாம உன் பொண்டாட்டி என்கிட்ட இருந்து உன்னை பிரிச்சு கூட்டிட்டு போனாலும் நம்ம பந்தம் இல்லைன்னு போய போகுதா? இன்னாருட்டு புள்ள இன்னாருதான் இந்த ஊரு சொல்லாம போயிருமா? பெத்த வகுறு மகத்தானுக்காடா இடம் கொடுக்கும். ஆயிரத்தை இருந்தாலும் நீ நான் பெத்த புள்ளடா. அடேங்கப்பா, தாய்க்கிழவி என்னம்மா நடிச்சு சீனை போடுது. கிளிசரினே தேவையில்லை, கண்ணீர் என்ன ஓட்ட ஓடுது பாரு. நம்மளுக்கெல்லாம் இந்த அளவுக்கு நடிப்பு பத்தலையே. அம்மா கிட்ட இன்னும் நிறைய ட்ரைனிங் எடுக்கணுமோ? சுப்பிரமணி, என்னால உன் குடும்பத்துல எந்த பிரச்சனையும் வேணாண்டா. அன்னைக்கிலேயே நீனும் சந்தோஷமா இருக்கணும்டா நான் பெத்த மயனே. அது மட்டும்தான்டா அந்த அம்மாவுக்கு வேணும்.
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லைம்மா, நீங்க எதையும் யோசிக்காம ஓடாம பாத்துக்கிறங்க. நாளை காலையில 10 மணிக்கு ஸ்டேஷனுக்கு இன்ஸ்பெக்டர் வர சொல்லியிருக்காரு. நீங்களும் லைலாவும் ரெடியா இருங்க. காலையில எல்லாருமா சேர்ந்து போய் இன்னொரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்துருவோம்.
சரிப்பா, சரி சரி.
சரிம்மா, அப்ப நான் கிளம்புறேன். இங்க பிள்ளைய ஒத்தையில இருக்குங்க.
சுப்பிரமணி, அம்மா இல்லைன்னா புள்ளைய ஏங்கி போயிருவாளுகடா. அன்னைக்கிளி எங்க இருக்கான்னு தேடி கண்டுபிடிச்சு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துரு.
எப்படி போனாலோ போனவங்க அதே மாதிரி திரும்பி வரட்டுமா. என்னாலையெல்லாம் யாரையும் போய் தேடிட்டு இருக்க முடியாது.
டேய், அப்படிலாம் சொல்லாதடா சுப்பிரமணி.
அம்மா, சரோஜா தேவியே தோத்து போயிரும் போல் இருக்கேம்மா. அந்த அளவுக்கு சும்மா நடிப்புல பிச்சு உதற. அடியே, என்னடி இப்ப நடிச்சே? அப்புறம் பாத்தியா எப்படி கேக்குறேன்னு, மயனை பார்த்தோன்னு சும்மா கண்ணீர் தார தாரையா ஓடுது. இதெல்லாம் அப்ப நடிப்பு இல்லாம வேற என்ன? அடியே, நொன்ன பொண்டாட்டி வான்னு சொன்ன ஒத்த வார்த்தையை நம்பி வீட்டை விட்டு வெளியே போன இந்த பையன் இன்னைக்கு எனக்காக பெத்த தாய்க்காக பொண்டாட்டிய தூக்கி எறிஞ்சிட்டு வந்திருக்கேன்னா என் மேல எம்புட்டு பாசம் இருக்குன்னு பத்தியா? அதை நினைச்சு ஒரு தாயா நான் பூரிச்சு போய் இருக்கேன்டி. என் கண்ணீர் பாசத்திலால வந்ததுடி, நடிப்புன்னு சொல்லாத. ஆ, நல்ல பாசம்தான். அப்பவும் உனக்கு புருஷனும் பொண்டாட்டியும் ஒன்னா இருக்கணும்னா என்ன இருக்கு? எனக்காக என் புள்ள இப்படி பண்ணிட்டான், எனக்காக பொண்டாட்டிய விரட்டிட்டான்னு அந்த பெருமையில வந்த கண்ணீர் தானே. இதை எப்படி பாசம்னு சொல்ல முடியும்? அடி போடி, எப்ப பார்த்தாலும் உனக்கு ஒரே நினப்புத்தே. எது எப்படியோம்மா, நான் கூட நினைச்சேன் அங்க அடிக்கிற கூத்துல நம்ம பிரச்சனைய மறந்துருமோன்னு. ஆனா பரவாயில்லம்மா, உண்மையான பாசம் கொஞ்சம் ஒட்டிக்கிட்டு தான் இருக்கு போல் இருக்கு. இல்லைன்னா அவ்வளவு பிரச்சனைக்கு நடுவுலையும் போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு வருமா, அதுவும் நமக்காக. அதாண்டி நான் பெத்த மையன் சுப்பிரமணி, யாரையுமே எங்கேயுமே விட்டு கொடுக்காத குணம் படைச்ச வண்டி. இல்லைனாலும் உன் புருஷன் மாதிரியா இருக்கனு. ஊரை ஒழிச்சு ஒலையில போட்டு கட்டுன பொண்டாட்டியவே ஏமாத்தி கண்டவளையும் கூட்டி கொண்டு வச்சு நகை பணத்தெல்லாம் ஆட்டையை போட்டுட்டு போனானே, அந்த கொல்லி முடுவா மட்டும் என் கையில கிடைச்ச அன்னைக்கு இருக்கு அவனுக்கு. அந்த நாசமா போனவனை பத்தி இப்ப எதுக்குமா ஞாபகப்படுத்துற? அந்த சிம்ரனை கூட நான் சும்மா விட்டுருவேமா. ஆனா என்னை கட்டி ஏமாத்தினா பாரு, அந்த பரதேசி மட்டும் என் கையில கிடைச்சான் அன்னைக்கு தான் இருக்கு அவனுக்கு. பிங்கு அம்மா, படிச்சிட்டீங்களா மக்கா? இன்னும் படிக்க வேண்டியது இருக்கா? இல்லம்மா, எனக்கு முடிஞ்சிருச்சு. நான் ரீகால் தான் பண்ணணும், காலையில பண்ணிக்கிறேன். நீ படிச்சிட்டியா? எனக்கு ஹோம்ஒர்க்கே இல்லம்மா, இவளுக்காக தான் துணைக்கு உட்கார்ந்துருந்தேன். சரி மக்கா, எனக்கும் கண்ணு அசத்துது. அப்ப புக்கை எடுத்து வச்சுட்டு உள்ள போய் படுங்க. காலையில வெள்ளன்னு எந்திரிக்கணும்ல. நெடுவாளியத்தை கடையை பத்தி பேசணும்னு சொன்னால. அம்மா, அப்ப நாளைக்கே இட்லி கடை போட போறேன் மாமா. ஆமாடி, அதான் அத்தை சொன்னால இனிமேல நாளை கடத்தக்கூடாதுன்னு, உடனே உடனே ஆரம்பிக்கணுமா. அதான் நாளைக்கு வேலை இருக்கான். அம்மா போய் படுக்கிறேன். அம்மா, நீ எப்ப சாப்பிடல? எனக்கு பசி இல்லடி, நீங்க போய் தண்ணியை குடிச்சிட்டு படுங்க. ரூமுக்கு போகும்போது செம்பு எடுத்துட்டு போங்க. அம்மா. என்ன மக்கா, போய் படுங்கடி, வேலை இருக்கு. அம்மா, அத்தை என்னம்மா சொன்னாங்க? நீ சாப்பிடணும்னு சொன்னாங்கல்ல, ஏம்மா சாப்பிடாம பட்னியா இருக்க? வந்து சாப்பிடுமா, நான் சாப்பாடு போட்டுட்டு வரவா? அதெல்லாம் ஒண்ணு வேணாண்டி, நீங்க சாப்பிட்டீல்ல, போய் படுங்க போங்க. அம்மா, நீ சமைச்சது தானம்மா, சாப்பிட வேண்டியதானே? அதெல்லாம் எனக்கு தெரியும், நீங்க போய் படுங்க போங்க. சொன்னா கேட்க போறீங்களா இல்லையா? அப்ப ஏன் எங்களுக்கு மட்டும் கொடுத்த? உங்களுக்காக தன்னடி வந்தேன். அம்மா.
அம்மா, இனிமே வீட்டை விட்டு போக மாட்டில? நான் பெத்த மக்கா ஆம்பளை பிள்ளையில பெத்திருந்தா அங்கிட்டும் இங்கிட்டும் ஓடி உழைச்சினாலும் வயிற்று கழுவிருமேன்னு நிம்மதியா இருந்திருப்பேன். ரெண்டும் பொட்ட பிள்ளையில பெத்து வச்சிருக்கேன். எங்கடி போக போறேன்? உங்களை விட்டு நான் எங்கே போக போறேன்? தாய் இல்லாத புள்ள தெருவுல, தகப்ப இல்லாத புள்ள கொழுவுலேன்னு அமுசா வாழ்க்கைய பார்த்தது பத்தாதா? உங்களையும் விட்டுட்டு நான் எங்கே போக போறேன்? நிம்மதியா போய் எதையும் யோசிக்காம படுங்க போங்க. ம், சரிம்மா.
நிம்மி, பிங்கு, நிம்மி, என்னடா தங்கச்சி தூங்கிருச்சா?
ஆ, தூங்கிட்டாப்பா.
நீ ஏமா முழிச்சுக்கிட்டு இருக்க? நீனும் தூங்க வேண்டியதானே? காலையில பள்ளிக்கூடத்துக்கு போகணும்ல.
தூக்கம் வரலப்பா.
நிம்மி, என்னடா ஆச்சு? உடம்புக்கு எதுவும் சரியில்லையா?
எங்களுக்கெல்லாம் ஒன்றும் இல்லப்பா, நீங்க தான் வித்தியாசமா நடந்துக்கிறீங்க.
என்ன எதை சொல்ற நீ?
அம்மாவை எதுக்குப்பா அடிச்சீங்க?
நீ ஒன்றும் சின்ன பிள்ளையில, உனக்கு விவரம் தெரியாம இருக்கிறதுக்கு. நம்ம அப்பத்தாவுக்கு எதையும் செய்யறதுக்கெல்லாம் அம்மா காப்படுத்து போய் தெரியுறா. அப்புறம் அதெல்லாம் கேட்டுக்கிட்டு எப்படி பேசாம இருக்க சொல்ற? இப்படியெல்லாம் ஏதாவது ஒன்று கொடுத்தா தான் பேசாம வாயடக்கி கையடக்கி இருப்பா. இல்லைனாலும் உங்க அம்மா கறி சரிப்பட்டு வரமாட்டா. இப்பெல்லாம் ரொம்ப ஓவர் வாயால இருக்கு.
அம்மா எல்லாம் கரெக்டா தான்ப்பா இருக்காங்க, நீங்க தான் வேற மாதிரி நடந்துக்கிறீங்க.
அதான பார்த்தேன், இவ எப்படியும் புள்ளைய மனசையும் மாத்திருவான்னு எனக்கு என்ன தெரியாது பின்ன. இந்த உங்க மனசையும் தானே கெடுத்து வச்சிருக்கா. கிளம்பி வீராப்பா போனவ பேசாம போக வேண்டியதானே. மறுபடியும் எதுக்கு வீடு தேடி வந்தாலாம்? போறதுக்கு போக்கிதம் இல்லைன்னு தெரியுமே.
அப்பா
பாரு நிம்மி, அடிச்சாலும் அணைச்சாலும் பெத்ததாயின்னு உங்க அம்மா தேடி நீங்க போறியல்ல, அதே மாதிரி தானே நானு. எங்க அம்மா எப்படி இருந்தாலும் எனக்கு எங்க அம்மா பெருசுதான். எங்க அம்மாவை எந்த இடத்துல என்னால விட்டு கொடுக்க முடியாதுல்ல. அம்மா அதுக்கெல்லாம் காப்படுத்து போய் தெரிஞ்சான்னா அதுக்கு நான் ஒண்ணும் பண்ண முடியாது. ஒண்ணு அவ குணத்தை மாத்திக்கிட்டு ஒழுங்கா இருந்தா இருக்க சொல்லு, இல்லைன்னா பொட்டி படுக்கையெல்லாம் கட்டிக்கிட்டு கிளம்ப சொல்லு. போனவ எதுக்கு வர்றா?
சத்தமா பேசாதீங்கப்பா. அம்மாவை எவ்வளவு கஷ்டப்பட்டு சமாதானம் பண்ணி கூட்டிட்டு வந்தோன்னு எங்களுக்கு தான் தெரியும். அம்மா இல்லைன்னா நாங்க என்னப்பா பண்ணுவோம்? ஏன்பா அம்மா போகணும் போகணும்னே சொல்றீங்க? அம்மா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையாப்பா?
நிம்மி,
நீங்க தான்ப்பா அப்பத்தா பண்ண எல்லாத்தையும் மறந்துட்டீங்க. அம்மா எப்பவுமே உங்களுக்கு சப்போர்ட்டிவா உங்க கூடவே தான்ப்பா நின்றுருக்காங்க. அம்மாவை கஷ்டப்படுத்த எப்படிப்பா உங்களுக்கு மனசு வந்துச்சு? போங்கப்பா.
நிம்மி,
நான் வளர்க்கும் மூத்த பிள்ளை.
தானே பார்த்தேன், அழுது அழுது புலம்பி புலம்பி நல்லவ மாதிரி அவ நாடகம் ஆடிக்கிட்டு என்னைய என் பிள்ளைகிட்டயே வில்லன் ஆக்கிட்டால.
அப்பா.
அத்தா, பிங்கு, என்ன பெத்தாரு? தூங்குங்கடா, தூங்குங்க தூங்குங்க.
நிம்மி எங்கப்பா?
அக்காவுக்கு நல்லது எது கெட்டது எதுன்னு இன்னும் புரியலம்மா. அதனாலதான் கெட்டது பின்னாடியே போய்கிட்டு இருக்கா. நீ படுத்து தூங்குமா, அப்பா இருக்கேன், தூங்கு தூங்கு.
அம்மா எங்கப்பா?
அந்த ரோசக்கார மேடம் வெளியில கொசுக்கடியில குளிர்லயே படுத்திருக்காங்க. படுக்கட்டும் படுக்கட்டும், நீ இங்கனக்குள்ள அப்பா கூட தூங்கு.
அம்மா பாவம்ப்பா, காலையில இருந்து அழுதுகிட்டே இருந்தாங்க. நான் அம்மா கிட்ட போறேன்.
பிங்கு.
அம்மா, ஏய் நிம்மி, தூங்கலையாடி? தூக்கம் வரலம்மா, நான் உன் கூடவே படுத்துக்கிறேன். இங்க கொசு கடிக்கும் அக்கா, நீங்க உள்ள போய் பெட்டில படுங்க. அதான் உங்க அப்பா வந்துட்டாங்கல்ல. எனக்கு உன் கூட இருக்கணும் போல இருக்குமா. என்னை பத்த ஆத்தா, வாடி வா, வந்து படு வா. நிம்மி, கொசு கடிக்க முடி. பரவாயில்லம்மா, நீனும் கொசு கடியில தானே படுத்திருக்க. அம்மா. பிங்குக்குட்டி, நீ ஏண்டி வந்த? அங்கனக்குள்ள படுக்கலாம்ல. நீ என்னை விட்டு போயிட்டேன்னா என்னம்மா பண்றது? பயமா இருந்துச்சு, அதனால தான் வந்தேன். தூங்கு மக்கா, தூங்கு தூங்கு.
பொம்பளைய லேசா நினைக்காதே ராசா.